ஸோ UCC பற்றி நிறைய சர்ச்சைகள் நடந்துகிட்டு இருக்கு. உத்தரகண்ட் பாஸ் பண்ணிட்டாங்க. மற்ற ஸ்டேட்ஸோட நிலைமை என்ன? இன்க்ளூடிங் கர்நாடகா, சில மாநிலங்கள் அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஸ்டேட்ல இருந்து அமல்படுத்துவாங்களா இல்லை சென்ட்ரல்ல இருந்து அமல்படுத்துவாங்களா?
எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நம்ம நாட்டோட மீடியா இந்த கேள்வியை எதுக்கு 75 வருஷம் கழிச்சு கேக்குதுன்னு. நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு பிரதம மந்திரியையும் ஒவ்வொரு அரசாங்கத்தையும் கேட்டிருக்கணும். அரசியல் அமைப்புல எழுதியிருக்கும் போது, அரசியல் அமைப்பு உணர்வு இருக்கும்போது, அப்ப எதுக்கு நீங்க அமல்படுத்தலைன்னு அவங்க கேட்டிருக்கணும். கேள்விய அவங்க தான் கேட்டிருக்கணும். இத்தனை வருஷமா இருக்கோம், இவ்வளவு பெரிய நாட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம், அப்போ ஒரு சட்டம் இருந்தாகணுமா இல்லையா? சுப்ரீம் கோர்ட் 2500 தடவை சத்தம் போட்டு சொன்னாங்க UCC மேல நடவடிக்கை எடுக்கணும்னு. கேள்விய அவங்க தான் கேட்கணும். ரெண்டாவது, UCC பத்தின கேள்வி எழுப்புறவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, கோவாவை பாருங்க. நாடு விடுதலை ஆனதுல இருந்து கோவால UCC இருக்கு. அப்புறம் கோவால மிகப்பெரிய மைனாரிட்டி இருக்கு. கோவால எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் கோவா மிக வேகமா வளர்ச்சி அடைஞ்சுகிட்டு இருக்கு. அதனால இப்ப எல்லா மாநிலங்களுக்கும் என்ன தோணுதுன்னா, ஒருவேளை கோவால மக்கள் ஈக்குவல் சிட்டிசன்ஸ்னால நிம்மதியான வாழ்க்கைய வாழ்றாங்கன்னா, அப்ப நம்ம ஏற்கனவே கமிட்டட், நம்ம மேனிஃபெஸ்டோல சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம எப்போ எப்படி இத முன்னேற வைக்கணும்னு சூழ்நிலைகளுக்கு ஏத்த மாதிரி நம்ம வழியை கண்டுபிடிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். எப்படி நம்ம நாட்டோடைய ஒற்றுமைக்காக அரசியல் அமைப்பு எங்க இல்லையோ அங்க கொண்டு போய் சேர்த்தோமோ, அதே மாதிரி நமக்கு ஏற்கனவே கமிட்மெண்ட் இருக்கு. அப்புறம் இந்த கமிட்மெண்ட் நம்மளுடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜில இந்த அரசியல் அமைப்பின் உணர்வு தான் எங்களுடைய ஆக்ஷனா இருக்கு. அரசியல் அமைப்பு UCCயை பத்தி சொல்லும், நாட்டின் சுப்ரீம் கோர்ட் சொல்லும் UCCயை பத்தி. நாங்க நாட்டின் அரசியல் அமைப்பு என்ன சொல்லுச்சோ நாங்க அதை செய்யறதுக்கான வழியை தேடிக்கிட்டு இருக்கோம். அதுக்காகத்தான் மக்களுடைய ஆசீர்வாதத்தை தேடுறோம்.